அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக பெருமாள் ஸ்தலங்களில் குங்கும பிரசாதம் கொடுப்பர். ஆனால் இங்கு சந்தன பிரசாதம் தருகின்றனர். அம்பாளுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியத்தில் காரத்துக்காக மிளகாய் வத்தல் சேர்க்காமல் மிளகு சேர்க்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமண கோலத்தில் நின்றபடி காட்சி தருகின்றனர். ரெங்கநாதரே தாயாரை மணந்து கொண்டதால் இங்கு சுவாமி தாயார் இருவரும் அவரை பார்த்தபடி வடக்கு திசை நோக்கி இருக்கின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. இத்தலம் தாயாரின் பிறந்த தலம் என்பதால் இவளே இங்கு பிரதானமாக இருக்கிறாள். இவளது பெயரால் இத்தலம் நாச்சியார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருக்கிறாள். பெருமாள் உற்சவர் இல்லை. திருமாலின் பக்தரான நங்க சோழ மன்னன் இப்பகுதியை ஆண்டு வந்தான். அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. திருமாலிடம் குழந்தை பாக்கியம் தரும்படி வேண்டினான். தன் தீவிர பக்தனுக்காக மகாலட்சுமியையே மன்னனின் மகளாக அவதரிக்கும்படி திருமால் அனுப்பினார். ஒரு சமயம் நந்தசோழன் வேட்டைக்குச் சென்றபோது ஒரு தடாகத்தில் தாமரை மலரில் ஒரு குழந்தை படுத்திருப்பதை கண்டான். மகிழ்ச்சியுடன் அக்குழந்தையை எடுத்து கமலவல்லி என பெயரிட்டு வளர்த்தான். பருவமடைந்ததும் தோழியருடன் வனத்தில் உலவிக் கொண்டிருந்தாள். அப்போது திருமால் அவள் முன்பு குதிரையில் சென்றார். அவரை கண்ட கமலவல்லி அவர் மீது காதல் கொண்டாள். அவரையே திருமணம் செய்ய வேண்டும் என நினைத்தாள். இதை புரிந்து கொண்ட திருமால் நந்தசோழனின் கனவில் தோன்றி தான் கமலவல்லியை மணக்க விரும்புவதாக கூறினார். எனவே நந்தசோழன் கமலவல்லியை ஸ்ரீரங்கம் அழைத்துச் சென்றார். அங்கு ரங்கநாதருடன் கமலவல்லி ஐக்கியமானாள். பின்பு மன்னன் உறையூரில் கமலவல்லிக்கு கோயில் எழுப்பினான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கமலவல்லி நாச்சியார் திருக்கோயில் காலை 6:30 மணி முதல் காலை 8 மணி வரை, காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறப்பு திறந்திருக்கும். இதுபோல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.